நம்ம காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் சென்னை மண்டலம், விழுப்புரம் மண்டலம் சேர்ந்து 49 தொகுதியிலேருந்து 1.75 லட்சம் பேர் வந்தாங்க திருவிடந்தைக்கு. அந்த 1.75 லட்சம் பேர் வருவாங்கன்னு முன்கூட்டியே அவங்களுக்கு இருக்கைகள் அமைச்சு தந்து, வர்றவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, ஜூஸு, அவங்களுக்கு சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 200 இடங்கள்ல வந்து கழிப்பிட வசதிகள், அது இல்லாத அங்கே வந்து ஒரு 50 இடத்துல இந்த குடிநீர் தொட்டிகள்லாம் வச்சு எந்த வித பார்க்கிங் வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவ்வளோ பேரும் வந்து நிம்மதியாக போனாங்க. பார்த்தீங்க இருப்பேன். அதில் ஒன்று சிக்கல்னா வண்டி எடுத்து போய் மணலில் விட்டாங்க. அதை விட சரி பண்ணி நான் கொடுத்துட்டோம். எந்த அசம்பாவிதம்னா நடந்ததா? இதுதான் திமுக பிளான் பண்ணி இவ்வளோ பேர் வருவாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு தர்றது அந்தந்த இயக்கத்தினுடைய அந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய பங்கு வந்து அவங்களுடைய பாதுகாப்பு அவங்க தான் உறுதி செய்யணும். வர்றவங்களை பாதுகாப்பாக வர வச்சு அவங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்து சந்தோஷமாக அனுப்பிச்சி வைக்கிறது தான் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அந்தந்த கட்சிகளுடைய நிர்வாகியுடைய பணி. அதை விட ஒழுங்காக செய்யறதுக்கு யோகியதை இல்லைன்னு சொன்னால் இவெல்லாம் கட்சி நடத்த முடியுமா?